இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். 25/1/2026 தை 11 ஜனவரி ஞாயிற்றுக்கிழமை. இன்று சப்தமி, ரேவதி நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 8:30 வரை, மாலை 3:30 4:30 வரை. கௌரி நல்ல நேரம் பகல் 10:30 11:30 வரை, இரவு 1:30 2:30 வரை. ராவு காலம் மாலை 4:30 6 மணி வரை. யமகண்டம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. சூலம் மேற்கு. இன்றைய ராசி பலன்: மேஷம் பரிசு, ரிஷபம் ஊக்கம், மிதுனம் ஆர்வம், கடகம் பயணம், சிம்மம் பரிசு, கன்னி புளிப்பு, துலாம் உறுதி, விருச்சிகம் செலவு, தனுசு பக்தி, மகரம் உயர்வு, கும்பம் முயற்சி, மீனம் பாசம். இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.